கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது பாவத்தை முதல்ல மறைக்கக்கூடாது. மூணு சொல்லிப்பார், மறைக்கக்கூடாது, அறிக்கை பண்ணணும், விட்டு விடணும். மூணு காரியங்களும் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு பாவத்தை நம்ம வந்து ஒரு பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னா, நான் சரிதான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்க வர அது மன்னிப்பும் கிடையாது, தண்டனை உண்டு. அதை முதல்ல நான் ஆமாண்டவர், நான் பாவம் செய்து உண்மைதான், அதை மறிக்கிடணும், அதை விட்டுறணும். நான் அறிக்கை செஞ்சுட்டு மறுபடியும் மறுபடியும் பாவம் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, அது அதிக ஆக்கினைக்கு எதுவாக போயிடும். தாவீது வந்து கர்த்தர் இருதயத்தை ஏற்றவன் சொல்லும்போது அவர்கிட்ட சில குணங்கள் இருக்கும். அதில் ஒரு குணம் இந்த குணம். அவர் பெரிய பாவம் செஞ்சிருவார். பத்சேபாள் அடுத்தவனோட மனைவியை அவர் வந்து விவாகம் பண்ணும்போது ஒரு பெரிய பாவம். ஆனால் அந்த பாவம் செஞ்சுட்டாரு. ஆனால் நாத்தான்வேல் மூலமாக அவர் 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 வந்து சொல்லும்போது நீ பாவம் செஞ்சுட்டான்னு சொல்லும்போது, இதுக்கு பழைய ராஜாக்கள் இருக்காங்க இஸ்ரேலில். பழைய ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, யாருக்கோ யாரும் நீ தப்பு செஞ்சிட்டான்னு சொன்னாங்கன்னா சொன்ன ஆளை கொல்லுவாங்க, அவங்கள சிறையில் போடுவாங்க, இப்படி பண்ணுவாங்க. ஆனால் இதே தாவீது என்ன பண்ணுவார்னா, அந்த நாத்தான்வேல் சொல்லுவார், நீ வந்து நீ வந்து பாவம் செஞ்சுட்டா அப்படின்னு தீர்க்கதரிசி சொல்லும்போது இவர் உடனே ஆமாம் நான் பாவம் செஞ்சுட்டேன்னு பா பாவத்தை அறிக்கையிடுவார், மன்னிப்பு கேட்பார், அப்படி விழுந்துருவார், அறிக்கை பண்ணி விடுவார். அப்போ கர்த்தர் பாவத்தை மன்னிக்கிறார். ஆனால் அது புரியுதா உங்களுக்கு? ஸோ நம்ம இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம ஏதாவது பாவங்கள் நம்ம வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி பாவம் கடந்த காலங்களில் பாவங்கள் செஞ்சு அதை அறிக்கை பண்ணாமல் நம்ம இன்னும் அதை சரின்னு நியாயப்படுத்திட்டு இருப்போமானால், இந்த ஒரு விஷயம் எந்த பாவமாக இருந்தாலும் அந்த சகல பாவத்தை சகல பாவத்தை இயேசு ரத்தம் சகல பாவம் சுத்தி சொல்லுது. என்ன பாவமாக இருந்தாலும் இன்னைக்கு அறிக்கை செய்யுங்க. முதல்ல ஆண்டவர் நான் செஞ்சது பாவம் அப்படின்னு அறிக்கை செய்யுங்க, அதை விட்டுருங்க. நான் நான் செஞ்ச சரிதான் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ள மறைக்காதங்க. நம்ம மறைக்கும் போது நீங்கள் செஞ்ச பாவம் உங்களுக்கும் தெரியும், கர்த்தருக்கும் தெரியும். எந்த இருளில் நீங்கள் பாவம் பண்ணாலும், எந்த தேசத்தில் பாவம் பண்ணாலும் எதுவுமே மறைக்க முடியாது. இந்த வேளையில் பாவத்தை மறைக்காமல், கர்த்தர்கிட்ட மறைக்காமல் அதை அறிக்கை செய்வோம், அதை விட்டுருவோம். விட்டுட்டு ஒரு பரிசுத்த வாழ்க்கையை, புதிய வாழ்க்கையை வாழ்வோம். கண்டிப்பாக உங்களையும் மறுபடியும் எழுந்து பிரகாசிக்க தேவன் பண்ணுவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.